அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அதாவது ஏப்ரல் மாதத்தின் 6ஆம் தேதி சனிக்கிழமை அன்று சனி பிரதோஷம் வருதுங்க. மாதத்தில் 2 முறை பிரதோஷம் வரும். வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம்ட்டு. அதிலும் சோமவார பிரதோஷமான அதாவது திங்கட்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சிறப்பு வாய்ந்தது. அதே போல சுக்கிரவார பிரதோஷத்தையும் சிறப்பு வாய்ந்ததுன்னு தான் சொல்லுவாங்க. இந்த சனிக்கிழமை நாளில் வருது பாருங்க பிரதோஷம். இந்த பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. யார் ஒருத்தங்க ஒரு முறை ஏனும் சனிக்கிழமை வரக்கூடிய மகா பிரதோஷத்தை முறைப்படி கடைபிடிக்கிறாங்களோ அவங்க ஓராண்டு காலம் பிரதோஷ வழிபாடு செய்ததற்குண்டான பலனை பெறுவாங்க அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துக்கு சிறப்பு அதிகம். மேலும் சனி பகவானால ஏற்படக்கூடிய தொல்லைகள்லேருந்து தப்பிக்கிறதுக்கும் இந்த சனி மகா பிரதோஷ வழிபாடுங்கிறது உதவி செய்யும். அதாவது இந்த ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி, இது போல சனி திசைகள் நடக்கும் காலத்திலையும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் குறைவதற்கும் சனி மகா பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உதவியாகவே இருக்கும். அமிர்தம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடல்ல கடைஞ்ச போது முதல்ல ஆலகால விஷம்தான் வந்தது. தேவர்கள் உட்பட எல்லாருமே வந்துட்டு அந்த விஷத்தினுடைய தன்மை தாங்க முடியாம ரொம்ப தவிச்சாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு சிவபெருமானிடம் வேண்டிக்கிட்டாங்க, எங்களால முடியல அப்படின்னு காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சிவபெருமான் என்ன செஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த விஷத்தை எடுத்து குடிச்சிட்டாரு. அதுல இருந்து அவரை நீலகண்டன் அப்படின்னு அழைப்போம். இது பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷ வேலையில தான். இது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஐயோ, சிவபெருமான் வந்து இந்த ஆலகால விஷத்தை குடிச்சிட்டாரே, நம்மளையெல்லாம் காப்பாத்துறதுக்காக இப்படி பண்ணிட்டாரே, சரி அவரை போய் என்னாச்சுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பக்கத்துல போன தேவர்கள்லாம் அந்த விஷத்தினுடைய அந்த மூச்சு காற்று இருக்கு பாருங்க, அதாவது சிவபெருமான் அதை குடிச்சதும் அவர் விடக்கூடிய மூச்சு காற்றுல கூட அந்த விஷத்தின் சக்தி அப்படிங்கிறது ரொம்ப அதிக அளவுல இருந்ததுனால அவங்க எல்லாருமே வந்து மயங்கி விழ ஆரம்பிச்சிட்டாங்களாமா. அப்ப தேவர்களை காப்பாற்றுவதற்காக நந்தி பகவான் இருக்கார் பாருங்க, அவரு போய் இவங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவுல, அதாவது தேவர்களுக்கும் சிவபெருமானுக்கும் நடுவுல நின்று அந்த நச்சுக்காற்றை உள்வாங்கிட்டு தூய காற்றை வெளியிட்டு இருக்காரு. அதனாலதான் இப்பவுமே நம்ம பிரதோஷ வேளையில சிவபெருமானை தரிசிக்கிற மாதிரி இருந்தா நந்தி பகவானுடைய கொம்புக்கு நடுவுல வந்துட்டு நம்ம தரிசிக்கிறோம். மேலும் நந்தி பகவான் வந்து தேவர்களை எல்லாம் காப்பாற்றியதன் காரணமா முதல்ல பிரதோஷ நாள் அப்படிங்கும்போது நந்தி பகவானை வழிபாடு செஞ்ச பிறகுதான் சிவபெருமானையும் வழிபாடு செய்வோம். அந்த அன்னைக்கு நீங்க சிவபெருமானுக்கு நிறைய விதமான அபிஷேக பொருட்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். நந்தி பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா அருகம்புல், வில்வ இலை, அரளிப்பூ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. காப்பரிசின்னு சொல்லுவாங்க, அதை கூட கொடுக்கறது ரொம்பவுமே நல்லது. இந்த பிரதோஷ வேலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மாலை 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் வழிபாடு செய்வாங்க. சில கோவில்களில் பார்த்தீங்கன்னா 7 மணி வரைக்கும் கூட வழிபாடு செய்வாங்க. உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் பக்கத்தில் இருந்துச்சு அப்படிங்கும்போது மற்ற பிரதோஷத்துக்கு நீங்கள் போகலினாலும் பரவாயில்ல, சனிக்கிழமை வரக்கூடிய, அதுவும் இந்த தேய்பிறையில் வருது இல்லையா, இது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த தேய்பிறை திரையோதசி நாளப்போ தான் சிவபெருமான் வந்து ஆழகால விஷத்தை வந்து உண்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக அதை தான் வந்து நம்ம சனி மகா பிரதோஷம்னு சொல்லுவோம். அதனால்தான் நம்மளுடைய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கடன்கள் எல்லாமே நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக சனி மகா பிரதோஷத்தை தவறாம வழிபாடு செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்றேன். முடிஞ்ச அளவுக்கு கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா அந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சு சிவபெருமான் படம் இருந்துச்சு அப்படின்னா வில்வ இலை கொண்டு நீங்கள் வீட்லேயே அர்ச்சனை செய்யலாம், மனதார வந்து வழிபாடு செய்யலாம். கோவிலுக்கு போகும்போது மற்ற தெய்வங்களும் பிரதோஷ வேலையில் அங்கே தான் இருப்பாங்க அப்படிங்கும்போது நம்மளும் போகும்போது அவங்களுடைய அருட்பார்வையும் நம்ம மேலே விழும். அதுக்காக தான் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறது. இந்த பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்றுன்னே சொல்லலாம். ஏன்னா பெருமாள் வந்து அலங்கார பிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க, சிவபெருமானை வந்துட்டு அபிஷேக பிரியர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த அன்னைக்கு பால், நெய், தேன், சந்தனம், தயிர், நல்லெண்ணெய் இதெல்லாம் கொண்டு அபிஷேகம் செய்யும் போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் இந்த பொருட்கள்ல ஏதாவது ஒன்றை நம்ம வாங்கிட்டு போய் கோவிலுக்கு அபிஷேகம் செய்வதற்கு கொடுக்கறதுனாலையும் நமக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ நீங்க தயிர் வாங்கிட்டு போய் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது குழந்தை இல்லை அப்படிங்கும்போது குழந்தை வரம் கிடைக்கும். சந்தனத்தால் அபிஷேகம் செஞ்சோம் அப்படிங்கும்போது அதிர்ஷ்டமும் ஆரோக்கியமும் கிடைக்கும். கடன் தொல்லையில சிக்கி தவிக்கிறவங்க அரிசி மாவு இருக்கு பார்த்தீங்களா, அதனால அபிஷேகம் செஞ்சோம் அப்படிங்கும்போது அந்த கடன் தொல்லையிலேருந்து மீண்டு வரலாம். மேலும் நல்லதா ஒரு வேலை கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு வேலை தேடி அலையிறவங்கெல்லாம் சிவபெருமானுக்கு விபூதி வாங்கிட்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். மேலும் கண்ணுக்கு கூட தெரியாத எதிரிகள் இருப்பாங்க பாருங்க, அதாவது நம்ம கூடவே சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு கடைசியில் நமக்கே வந்து குழி பறிப்பாங்க. அவங்கெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த மாதிரி எதிரிங்கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா சர்க்கரையை கொண்டு அபிஷேகத்தை செய்யலாம். மேலும் குடும்ப நலன் காக்க இளநீரால் அபிஷேகம் செய்யலாம். மரண பயம் நீங்கணும்னு நினைக்கிறவங்க எலுமிச்சை சாரால் அபிஷேகம் செய்யலாம். ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பாலால் அபிஷேகம் செய்யலாம். சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். வாழ்வில் முக்தி கிட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நெய் வாங்கிட்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இவங்கெல்லாம் வந்துட்டு கோவில்லையும் வீட்லேயும் வழிபாடு செய்யும் முறை. சுத்தமாக அப்படின்னு என்னென்னா பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் இருக்கக்கூடாது. மேலும் வீட்டில் வந்துட்டு நான்வெஜ்ஜு செஞ்சிருக்கவும் கூடாது, சாப்பிட்ருக்கவும் கூடாது. இதுதான் வந்துட்டு ரூல்ஸு.
இப்போது நீங்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் இருக்கிறீங்க, இருந்தாலும் இந்த நாளுக்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லித்தரேன் இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பீரியட்ஸ் டைமில் பெண்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்துட்டு பூஜை அறைக்கு போகிறதும் விளக்கேற்றுவது இதெல்லாம் வந்து தவறான விஷயம். ஆனால் மனதிற்குள்ளே வந்து நம்ம எந்த கடவுளின் மந்திரமாக இருந்தாலும் தாராளமாக வந்து உச்சரிக்கலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. அதனால ஹாலில் உட்காந்தோ இல்லை வேற எங்கேயாவது உட்காந்தோ நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த மந்திரம். இது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நமக்கு நிறைவேறாத ஆசைகள்னு நிறையா இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வேலை கிடைக்கணும்னு நினைப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிப்பாங்க. சில பேர்த்துக்கு திருமணம் வந்து கைகூடாமல் இருக்கும். இன்னும் சில பேருக்கு பொருளாதார நெருக்கடி, அதாவது பணம் வந்து கையில தங்கவே தங்காது. இன்னும் சில பேருக்கு கடன் பிரச்சனையால பெரிய பாதிப்புக்குள்ளாகி இருப்பாங்க. இதுபோல உங்களுடைய பிரச்சனைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதிலிருந்து விடிவு காலம் பெறுவதற்கு இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்க சொன்னீங்கன்னாவே போதும். கண்டிப்பா வந்து எப்படி தேவர்களையும் இந்த உலகத்திலையும் அந்த ஆழகால விஷத்திலிருந்து சிவபெருமான் காப்பாற்றினாரோ அதே மாதிரி இந்த மந்திரத்தை சொல்ற எல்லாருடைய பிரச்சனைகளையும் கண்டிப்பா வந்து தீர்த்து வைப்பாரு. உலகத்திலேயே காப்பாத்துற சிவபெருமானுக்கு நம்மளை காப்பாத்துறது ஒரு பெரிய விஷயமா என்ன சொல்லுங்க. அதனால நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. 27 முறை சொல்லுங்க, இல்லைன்னா 108 முறை சொல்லுங்க. வெறும் ஒரு வரி மந்திரம் தான் அப்படிங்கிறதுனால நீங்க 108 முறையே தாராளமா வந்துட்டு சொல்லலாம். இதை நீங்க பிரதோஷ வேலையான மாலை 4:30லேருந்து 6 மணிக்குள்ள வந்துட்டு சொல்லுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். எத்தனை முறை சொல்றோம் அப்படிங்கிற கணக்கு வச்சுக்கிறதுக்காக நீங்க வந்துட்டு 108 1 ரூபாய் நாணயம் பயன்படுத்தலாம், இல்லைன்னா சுண்டல் கடலை பயன்படுத்தலாம், நிலக்கடலை பயன்படுத்தலாம். வேற எது உங்க வீட்டில் வந்துட்டு இப்படி எண்ணிக்கை பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க எடுத்து வச்சு கூட பயன்படுத்திக்கலாம். கோதுமை கூட வந்து பயன்படுத்திக்கலாம். சரி, என்ன மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். ஓம் நமோ பகவதே ருத்ரே, ஓம் நமோ பகவதே ருத்ரே, ஓம் நமோ பகவதே ருத்ரே. என்னுடைய உச்சரிப்பு புரியலைன்னா நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன் பாருங்கள். எப்படியாவது தயவு செஞ்சு சொல்லுங்கள். நீங்கள் கோவிலுக்கு போனாலும் அங்கேயும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். வீட்டில் இருந்தீங்கன்னாலும் தயவு செஞ்சு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் ஒரு மேஜிக் மாதிரி எல்லாமே வந்துட்டு சால்வ் ஆகிடும். அதனால் எல்லாருமே சொல்லி பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.